நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட ஆக்கிரமிப்பில் உள்ள கடைகளை அகற்றப் போவதாக கடந்த மாதம் முப்பதாம் தேதி நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரைக்கும் கடை உரிமையாளர்கள் கடையை அகற்றாததால் நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் தர்ஷ்னவிஸ் பெர்னாண்டோ தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் உதவியோடு சாலை ஆக்கிரமிப்பில் உள்ள கடைகளை பொக்லைன் இயந்திரம் மூலம் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் சாலையோர கடை கடை உரிமையாளர்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.